மார்த்தாண்டம் என்ற பேரே தமிழ்நாட்டுக்கு வந்து இந்திய சினிமாவுக்கு ஒரு பெரிய விஷயம். நீங்கள் படிச்சிருக்கீங்க, இல்லைன்னா படிக்கணும். மார்த்தாண்டவர்மா அப்படின்ற ஒரு சைலண்ட் ஃபிலிம் தான் 17 reel still available at Poona Film Archives. அந்த மார்த்தாண்டம் ஃபஸ்ட்டில் வந்து கேரளாவில் டேனியல் அப்படின்றவர் தான் வந்து அங்கே சைலண்ட் ஃபிலிம் பண்ணவர்.
ஃபுல்லாக இறக்கிடுவாங்க.
அதனால் அப்படிப்பட்ட இடத்துல இருந்து அந்த மண்ணிலேருந்து வந்திருக்காரு. இவருடைய ப்ளஸ் பாயிண்ட் தமிழ், மலையாளம் ரெண்டும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு லாங்குவேஜில் இருக்கிறது. ஏற்கனவே 5 படங்கள் இவர் சினிமாவில் பண்ணியிருக்காரு. மோகன்லாலை வச்சியும் ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டான ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. ஆனால் அது பாதையில் தெரியாது, போகின்ற பாதையில் ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனால் எல்லாமே பாராட்டி வெற்றி கொடி நாட்டும் போது எல்லாமே சேர்ந்து கூட சேர்ந்துக்குவாங்க. அந்த வெற்றிக்கு எல்லாரும் கூட சேர்ந்து பாராட்டுற நாள் வெகு தூரம் இல்லை. அந்த வெகு தூரத்தில் வந்து அந்த நல்ல வெற்றி பயணத்தை, ஒரு லட்சிய பயணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிற ஆல்பர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. ஆக்டிங் ஸ்டூடெண்ட் என்னுடைய மாணவி சுமதி, சுனில், இப்படி பல பேர் இங்கே வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு பேர், எல்லாருடைய பேருன்னு சொல்ல முடியல, எல்லாரும் தெரியும் பேர்கள் டக்கு இவருக்கு இந்த பேர் தான்றதான் ஒரு கன்ஃபியூஷன். எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தயவுசெய்து அவரோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க, விழிப்புணர்வோடு இருங்கள், ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுங்க. அவர் பேசுறதுக்கு திரும்பி கேள்வி கேளுங்க. ஏன் இப்போ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அது காரணங்கள் என்னாலும் கேளுங்க. அதை எதிர்பார்த்து தான் திரைப்பட கல்லூரிக்கே இங்கே வர்றாங்க. அதனால் உங்களிடம் இருந்து நாங்கள் உங்களுடைய முகமலர்ச்சியான இன்ட்ராக்ஷன்ஸை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
நெக்ஸ்ட்.